Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அகற்றப்பட்ட கந்தரோடை விகாரை பெயர் பலகை வலிகாமம் தெற்கு பிரதேச சபை நடவடிக்கை. பாதுகாப்பற்ற தொடருந்து கடவையில் தடுக்கப்பட்ட பாரிய விபத்து. சமிக்கை விளக்கை சீர் செய்வதில் அசமந்தம். தொடர் மழையினால் மட்டக்களப்பில் வெள்ளப்பெருக்கு. நாளை கரையை கடக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். லசந்த விக்ரமதுங்கவை கொன்றவர்கள் நாட்டை ஆண்டதாக பிமல் தெரிவிப்பு. குற்றவாளிகள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் எனவும் உறுதி. டிரம்பிடம் சரணடைந்த கொலம்பிய அரசு தலைவர், இருவரும் சமரச பேச்சு. ஆங்கில கால்வாயை கடக்கும் கோரெட்டி புயல். பிரான்ஸ் பிரித்தானிய நாடுகளுக்கு காலநிலை எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கில் தொல்பொருள் திணைக்களத்தினால் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து வரும் நிலையில் யாழ்ப்பாணத்தில் கந்தரோடை விகாரை என நாட்டப்பட்டிருந்த பெயர் பலகை அகற்றப்பட்டுள்ளது.
வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தீர்மானத்திற்கு அமைப்பாக கந்தரோடை விகாரை என்று பெயர் பொறிக்கப்பட்ட பெயர் பலகை இன்றைய தினம் அகற்றப்பட்டது. கந்தரோடை தொல்லியல் ஆய்வு மையம் என்பதை மட்டுமே அடையாளப்படுத்துவது பொருத்தமானதாக இருக்கும் என்று சபையில் தீர்மானிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். அத்துடன் அகற்றப்பட்ட பெயர் பலகை இருந்த இடத்தில் ஒல்லாந்தர் காலத்திலேயே அமைக்கப்பட்ட சந்தை கட்டட தொகுதியின் சிறப்பு அம்சங்கள் பற்றிய கல்வெட்டு பெயர் பலகை மும்முனைகளிலும் காட்சிப்படுத்தப்பட்டது. ஒல்லாந்தர் ஆக்கிரமிப்பு ஆட்சி காலத்தில் யாழ்ப்பாணத்தில் சமய நடவடிக்கைகளை கடந்து நிர்வாக பொருளாதார நடவடிக்கைகளுக்கும் முன்னுரிமை வழங்கியதன் தொல்லியல் சான்றாகவே சுண்ணாகும் சந்தை கட்டிட தொகுதி அமைந்துள்ளது. இந்த வரலாற்றை எதிர்கால சந்ததிகளுக்கு ஊடுகடத்தும் விதமாக குறித்த பெயர் பலகை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் மீசாலையில் தொடருந்து கடவையில் கடந்த ஒரு வாரமாக சமிச்சை விளக்குகள் ஒளிராத நிலையில் உரிய தரப்பினருக்கு குறித்த விடயம் தொடர்பில் அறியப்படுத்தியும் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என பிரதேச மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இவ்வாறான நிலையில் குறித்த கடவையில் ஏற்பட இருந்த விபத்து சம்பவம் ஒன்று அருகிலிருந்த முச்சக்கர வண்டி சாரதிகளினால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக தொடர்ந்து விபத்துகள் ஏற்பட்டு பல உயிர்கள் பறிபோன சம்பவங்கள் இடம்பெற்றும் தொடர்ந்து திணைக்களம் இது குறித்து நடவடிக்கை எடுக்காமை மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கடந்த 7 நாட்களாக வந்து எங்களை இந்த சிக்னல் வேலை செய்யலை. இது தொடர்பாக இங்கே இருக்கக்கூடிய எங்களோட முச்சக்கர வண்டி சாரதிகள் மற்ற ஏனையோர் புகையிர திணைக்களத்துக்கு அறிவித்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக ஒரு கூலர் வாகனம் ஒன்று இதில் இந்த வீதியை கடக்க முற்பட்டிருக்குது. அந்த நேரம் புகையிரதம் வந்து கொண்டிருந்திருக்கு. எங்களுடைய இதில் நிற்கக்கூடிய முச்சக்கர வண்டி சாரதிகள் உடனடியாக செயற்பட்டு அந்த கூலரை மறிச்சதால் இதில் ஏற்பட இருந்த விபத்து தடுக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே இந்த இடத்துல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கால ஒரு தனியார் கல்வி நிலையம் இருக்குது, கடை தொகுதிகள் இருக்குது, சந்தை தொகுதி இருக்குது. ஒரு மீசாலையினுடைய முக்கிய ஒரு சந்தி. இந்த சந்தியில் இருக்கக்கூடிய இந்த புகையிரத கடவையினுடைய சிக்னல் தொடர்ச்சியாக 7 நாட்களாக வேலை செய்யாமல் இருப்பது என்பது ஒரு அசண்டை இனம். எனவே உடனடியாக இதை குறிப்பிட்ட திணைக்களத்தினர் இதை இயங்க செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இப்போது மக்கள் சார்பாக தயவாக கேட்டுக்கொள்கின்றேன்.
தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வானது அடுத்த சில மணித்தியாலங்களில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற உள்ளதாக Sri Lanka அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது நாளை மாலை 5:30 மணி முதல் இரவு 11:30 மணி வரையான காலப்பகுதியில் ஹம்பாந்தோட்டை மற்றும் கல்முனைக்கு இடையில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
தாழமுக்கம் காரணமாக இலங்கையின் பல பாகங்களில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை மற்றும் கடல் கொந்தளிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் தென்கிழக்கு கடற்பரப்புக்கு செல்வதை தவிர்க்குமாறு Sri Lanka அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஏற்கனவே கடலுக்கு சென்றுள்ளவர்கள் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு திரும்புமாறும் கோரப்பட்டுள்ளனர். அத்துடன் கடல் அலைகளின் சீற்றத்துடன் காணப்படலாம் என்பதனால் கரையோர பகுதிகளில் வசிப்போர் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். மலைப்பாங்கான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மண்சரிவு அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் கோரப்பட்டுள்ளனர். இதேவேளை மட்டக்களப்பில் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட கடும் மழையினால் கிரானுக்கு புலிபாய்ந்த கல் பிரதேசத்தை இணைக்கும் கிரான் பாலத்திற்கு மேலால் 4 அடி உயரத்திற்கு வெள்ள நீர் பாய்ந்து வருகின்றது. இதனால் புலிபாய்ந்த கல் பிரதேசத்திற்கும் கிரானுக்கும் இடையிலான வீதி போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளதுடன் படகு சேவை ஆரம்பிக்கப்பட்டு இடம்பெற்று வருகின்றது. அத்துடன் பல குளங்களின் வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனையடுத்து தாழ்நில பகுதிகள் மற்றும் நெல் வயல்கள் வெள்ள நீரில் மூழ்கி வருகின்றது.
இலங்கையில் கணக்காய்வாளர் நாயகம் ஒருவரை நியமிக்காமல் அரசாங்கம் காலம் தாழ்த்தி வருவதன் மூலம் நாடு பல துறைகளில் அராஜகமான நிலையை நோக்கி சென்றுள்ளதாக Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற கூட்டு எதிர்க்கட்சியின் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ஒரு வருட காலமாக பதில் கணக்காய்வாளர் நாயகம் ஒருவர் கடமையாற்றி வந்த நிலையில் கடந்த ஒரு மாத காலமாக பதில் அதிகாரி கூட இன்றி கணக்காய்வு திணைக்களம் இயங்கி வருவதாக சுட்டிக்காட்டினார். ஒரு நாடு ஒரு மாத காலம் கணக்காய்வாளர் நாயகம் இன்றி இயங்குவது மிகவும் பாரதூரமான நிலைமையாகும் எனவும் தகுதியுள்ள அதிகாரிகள் இருக்கும் போது அவர்களின் பெயர்களை பரிந்துரைக்க ஜனாதிபதி தயக்கம் காட்டி வருவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். பதில் கணக்காய்வாளர் நாயகமாக இருந்து தர்மபிரிய கம்மன்பில அனைத்து தகுதிகளையும் கொண்டிருந்தும் அவரது பெயரை பரிந்துரைக்காமல் தகுதி குறைந்தவர்களின் பெயர்களையே ஜனாதிபதி அனுப்பி வைத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாகவே அரசியலமைப்பு பேரவை அந்த பெயர்களுக்கு அனுமதி வழங்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். கணக்காய்வாளர் நாயகம் இல்லாததால் நாடாளுமன்றத்தின் பொது கணக்கு குழு, அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழு உள்ளிட்ட பல குழுக்களின் செயற்பாடுகள் மற்றும் நாட்டின் ஒட்டுமொத்த தணிக்கை நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். முறையான அதிகாரியை நியமிக்க தவறியமை குறித்து சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கி ஆகியவற்றிற்கு தெரியப்படுத்த எதிர்க்கட்சிகள் இணைந்து நடவடிக்கை எடுக்கவுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் நிதி ஒழுக்கத்தை பேணவும் அராஜக நிலையை தவிர்க்கவும் தகுதியான ஒருவரை உடனடியாக கணக்காய்வாளர் நாயகமாக ஜனாதிபதி நியமிக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
சண்டே லீடர் பத்திரிகையின் ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்கவை கொன்றவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பு நாட்டை ஆண்டதாக ஆளுங்கட்சியின் அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். லசந்தவின் கொலையாளிகளும் அவர்களை கண்டுபிடிப்பதாக உறுதியளித்தவர்களும் பல ஆண்டுகளுக்கு முன்பு நாட்டை ஆண்டனர் என பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த காலங்களில் ஊடகவியலாளர்களை துன்புறுத்திய அனைவரையும் கண்டுபிடித்து தண்டிப்போம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். Sri Lanka கல்வி அமைச்சரும் பிரதமருமான கரணி அமரசூரியவிற்கு எதிராக கொண்டுவரப்பட்டுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணையில் இதுவரையில் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சுமார் 50 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக தெரிவித்துள்ளார்.
பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையில் கைச்சாத்திடும் நடவடிக்கை நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நேற்று நாடாளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இந்த கையொப்பமிடும் நடவடிக்கைகள் ஆரம்பமாகின. இதற்கமைய குறித்த பிரேரணையில் இன்றும் பல உறுப்பினர்கள் கையொப்பமிட உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த பிரேரணையை நாளை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவிடம் கையளிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் கல்வி சீர்திருத்தங்கள் காரணமாக பிள்ளைகளின் கல்வியில் பாரிய பாதிப்புகள் ஏற்படுவதாக கூறி இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்படுகின்றது. தற்போதைய கல்வி பாடத்திட்ட மாற்றங்கள் மற்றும் நிர்வாக குறைபாடுகளை சுட்டிக்காட்டியே எதிர்க்கட்சிகள் இந்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளன என எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜந்த கருணாதிலக்க தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை மனையாவளி பிரதேசத்தில் அமைந்துள்ள சாண்டிக்குடா கடற்கரையை பொதுமக்கள் எந்தவித தடையுமின்றி பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை வழங்குவது தொடர்பாக ஜனாதிபதி தலைமையில் ஆராயப்பட்டுள்ளது.
10வது நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டம் ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையில் நேற்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. இதன்போது திருகோணமலை மனியாவளி பிரதேசத்தில் அமைந்துள்ள சாண்டிகுடா கடற்கரையை பொதுமக்கள் எவ்வித தடையுமின்றி பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை வழங்குவது தொடர்பாகவும் அந்த பகுதி கடற்றொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. பாதுகாப்பு படையினரின் நலன்புரி நடவடிக்கைகளை மேம்படுத்துதல், ஐக்கிய நாடுகள் சபையின் அமைதி காக்கும் பணிகளுக்கு அதிகளவான படையினரை அனுப்புதல், உலங்கு வானூர்தி அணியை பயன்படுத்துவது தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள உடனடி நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது.
ஒலுவில் துறைமுகத்தை சுற்றியுள்ள நிலப்பரப்பு கடலரிப்புக்கு உள்ளாகும் பிரச்சினை குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் இது துறைமுகத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்துவது குறித்து நாரா நிறுவனத்தின் உதவியுடன் புதிய சாத்தியக்கூறு ஆய்வை மேற்கொள்ளுமாறு கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சுக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்தார். அத்துடன் வடக்கு மாகாணத்தில் காணிகளை விடுவித்தல், வீடுகளை திறத்தல் மற்றும் பாடசாலைகளை தொடர்ந்து நடத்துதல் தொடர்பாக பல்வேறு தரப்பினரால் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. குறித்த பிரச்சினைகளுக்கு சாதகமான தீர்வுகள் வழங்கப்பட்டுள்ளமை குறித்தும் எஞ்சியுள்ள தடைகளை நீக்குவது குறித்தும் மீளாய்வு செய்யப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாணத்தை முழுமையாக அபிவிருத்தி செய்ய கட்சி பேதமின்றி அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என Sri Lanka வின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு மாகாணத்துக்கும் ஒரு அபிவிருத்தியுடைய ஆண்டாக நிச்சயமாக இருக்கும். எங்களுடைய அபிவிருத்தி திட்டங்கள் முழுமையாக இந்த வடக்கு மாகாணத்தை நோக்கி திருப்பப்படும். அதற்காக நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற வகையிலே முழுமையாக பாடுபட்டு நிச்சயமாக இந்த பகுதிகளுக்கு நாங்கள் அபிவிருத்தி திட்டங்களை கொண்டு வர இருக்கின்றோம். வர இருக்கின்ற 2026ஆம் ஆண்டு கூடுதலான வேலை திட்டங்களை நாங்கள் செய்ய இருக்கின்றோம். ஏற்கனவே பிரதி அமைச்சர் தன்னுடைய உரையிலே விளக்கமாக அதை கூறியிருக்கின்றார். எங்களை பொறுத்தவரையிலே கட்சி பேதங்களுக்கு அப்பால் சென்று நாங்கள் பணியாற்ற விரும்புகின்றோம். இங்கு எங்களுக்கு தேவை 30 வருட யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு மிகவும் மோசமான நிலையிலே தென்பகுதியோடு ஒப்பிடும் பொழுது மிகவும் பின்தங்கிய நிலையில் எங்களுடைய வடபகுதி காணப்படுகின்றது. எனவே பழைய அரசியல் கலாச்சாரத்தையோ பழைய அந்த போலியான தோல்வியடைந்த அரசியல் கலாச்சாரத்தை விட்டு ஆக்கப்பூர்வமாக இந்த வடக்கு மாகாணத்தை முழுமையாக அபிவிருத்தி செய்வதற்குரிய வசதி வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியல் கலாச்சாரத்தை, நேர்மையான ஒரு அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் அனைவரும் பாடுபட வேண்டும். கட்சி பேதங்களுக்கு அப்பால் சென்று நாங்கள் முழுமையாக இந்த வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்வதற்கு அனைவரிடமும் நாங்கள் இருகரம் நீட்டி அனைவரையும் நாங்கள் வரவேற்று நிற்கின்றோம். எனவே எங்களுடன் சேர்ந்து பணியாற்றி எந்தவித பாரபட்சமின்றி அனைத்து விதமான கிராமங்களை அபிவிருத்தி செய்து இந்த வடக்கு மாகாணத்தை ஒரு சிறந்த இந்த இலங்கையிலே சிறந்த ஒரு மாகாணமாக அபிவிருத்தி அடைந்த மாகாணமாக உருவாக்குவதற்கு அனைவரும் ஒன்று சேர்ந்து பாடுபட வேண்டும்.
களுத்துறை மத்துகம பிரதேச சபை தவிசாளர் ஹசுன் முனசிங்கவிற்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது.
களுத்துறை மத்துகம பிரதேச சபையின் பெண் செயலாளரை தாக்கியதற்காக மத்துகம பிரதேச சபை தலைவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. தலா 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 2 சரீர பிணைகளில் விடுவிக்க மத்துகம நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. உள்ளூர் சபை செயலாளர் தனது அலுவலகத்தை வலுக்கட்டாயமாக ஆக்கிரமித்து தனது உத்தியோகபூர்வ வேலைகளில் தலையிட்டதாக கூறி மத்துகம காவல்துறையில் முறைப்பாடு அளித்ததை அடுத்து கடந்த வாரம் அவர் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் மத்துகம காவல்துறையினரால் கடந்த 2ஆம் தேதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வெனிசுலா அரசு தலைவர் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி சிலியா புளோரஸ் ஆகியோரை அமெரிக்க படையினர் பிடித்த நடவடிக்கையின் போது அவர்கள் இருவரும் காயமடைந்த விடயம் தற்போது பகிரங்கத்திற்கு வந்துள்ளது.
மதுரோவுக்கு காலில் காயம் ஏற்பட்டதாகவும் அவரது மனைவி சிலியா புளோரஸ் தலையில் அடிக்கப்பட்டதாகவும் வெனிசுலா உள்துறை அமைச்சர் நேற்று உறுதிப்படுத்தினார். தற்போது இருவரின் காயங்களும் குணமாகி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ள அவர் கடந்த 3ஆம் தேதி நடந்த அமெரிக்க தாக்குதலில் குறைந்தது 100 பேர் கொல்லப்பட்டதாகவும் குறிப்பிட்டார். அன்றைய தாக்குதல்களில் தமது குடிமக்களில் 32 பேர் பலியானதாக கியூபா ஏற்கனவே அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் வெனிசுலாவின் தற்போதைய புதிய தலைமை அமெரிக்காவுடன் ஒத்துழைப்பதாக அறிவித்துள்ள அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அமெரிக்காவுடன் ஒத்துழைத்து பணியாற்றுவதே ஒரே வழி என்பதை வெனிசுலா புரிந்து கொள்வதாகவும் குறிப்பிட்டார். குறிப்பாக கரீபிய கடலில் அமெரிக்காவால் 2 எண்ணெய் தாங்கி கப்பல்கள் கைப்பற்றப்பட்ட பிரச்சினையிலும் வெனிசுலா அமெரிக்காவுக்கு ஒத்துழைப்பதாக தெரிகின்றது. இதில் ஒரு கப்பல் ரஷ்ய கொடி தாங்கிய கப்பலாகும். இந்த நடவடிக்கையால் ரஷ்யா மற்றும் சீனாவுடனான பதட்டங்களை அதிகரிக்கக்கூடும் என்ற கவலைகள் இருந்த போதிலும் தடை செய்யப்பட்ட எண்ணெய் தாங்கிகளை பறிமுதல் செய்ய டொனால்டு ட்ரம்ப் பயப்படவில்லை என வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது.
அமெரிக்கா இயலுமானால் தன்னை கைது செய்து பார்க்கட்டும் என ஆரம்பத்தில் சூளுரைத்த கொலம்பிய அரசு தலைவர் நேற்று அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்புடன் சமரசம் பேசியுள்ளார்.
ட்ரம்பின் இரண்டாம் தவணை காலத்தில் அவருடன் கொலம்பிய தலைவர் பேசியது இதுவே தனது முதன்முறையாகும் என தெரிவித்துள்ளார். சுமார் ஒரு மணி நேரம் ட்ரம்புடன் பேசிய பெட்ரோ இரண்டு அரசாங்கங்களுக்கும் இடையில் நேரடி தொடர்புகளை பேண ஒப்புக்கொண்டுள்ளார். சனிக்கிழமை மதுரோ பிடிக்கப்பட்ட பின்னர் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய கொலம்பிய அரசு தலைவரும் பிடிக்கப்படுவார் என ட்ரம்ப் குறிப்பிட்ட பின்னர் முடியுமானால் தன்னை பிடிக்குமாறு பெட்ரோவும் பதிலடியாக குறிப்பிட்டார். எனினும் நேற்று ட்ரம்புடன் அவர் பேசிய நிலையில் தன்னுடன் பேச்சுக்களை நடத்திய கொலம்பிய தலைவரை பாராட்டுவதாக குறிப்பிட்ட ட்ரம்ப் எதிர்வரும் மாதங்களில் அவரை வெள்ளை மாளிகைக்கு வருமாறு அழைத்ததாகவும் குறிப்பிட்டார்.
ஐரோப்பிய காலநிலை சீர்கேடுகளின் புதிய அத்தியாயமாக இன்று மாலை ஹோரட்டி புயல் ஆங்கில கால்வாயை கடப்பதால் பிரான்ஸ், பிரித்தானியா ஆகிய நாடுகளில் புதிய காலநிலை எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன.
கோரெட்டி புயல் காரணமாக 160 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்பதால் பாரிஸ் நகரில் அமைந்துள்ள இல்து பிரான்ஸ் பகுதியுட்பட வடமேற்கு பிரான்சில் உள்ள 29 பிராந்தியங்களுக்கு மாலை 4 மணிக்கு முதல் எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டன. பிரித்தானியாவிலும் கோரெட்டி நகரும் போது கடுமையான பனிப்பொழிவு மற்றும் பலத்த காற்று வீசும் அபாயம் உள்ளதால் இங்கிலாந்தின் பல பகுதிகளுக்கு மஞ்சள் வானிலை எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பனிப்பொழிவு நிலைமைகள் ஐரோப்பா முழுவதும் பரவலான பயண குழப்பத்தை நீட்சிப்படுத்துவதால் ஆயிரக்கணக்கான மக்கள் பாரிஸ் மற்றும் ஆம்ஸ்டர்டாமில் உள்ள விமான நிலையங்களில் சிக்கி தவித்து வருகின்றனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அகற்றப்பட்ட கந்தரோடை விகாரை பெயர் பலகை வலிகாமம் தெற்கு பிரதேச சபை நடவடிக்கை. பாதுகாப்பற்ற தொடருந்து கடவையில் தடுக்கப்பட்ட பாரிய விபத்து. சமிக்கை விளக்கை சீர் செய்வதில் அசமந்தம். தொடர் மழையினால் மட்டக்களப்பில் வெள்ளப்பெருக்கு. நாளை கரையை கடக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். லசந்த விக்ரமதுங்கவை கொன்றவர்கள் நாட்டை ஆண்டதாக பிமல் தெரிவிப்பு. குற்றவாளிகள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் எனவும் உறுதி. ட்ரம்பிடம் சரணடைந்த கொலம்பிய அரசு தலைவர். இருவரும் சமரச பேச்சு. ஆங்கில கால்வாயை கடக்கும் கோரெட்டி புயல். பிரான்ஸ் பிரித்தானிய நாடுகளுக்கு காலநிலை எச்சரிக்கை.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.